திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தில் திருமூலர் வரலாறு என்ற தலைப்பில் நம்ம இப்போ பாடல் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம பாகம் இரண்டாம் பாகம். இது வந்து நேரிலை ஆவாள் நிரதிச ஆனந்த பேருடையாள் என் பிறப்பு அறுத்து ஆண்டவள் சீருடையாள் சிவன் ஆடு தன் துறை சீருடையாள் பதம் சேர்ந்திருந்தேனே. அதாவது நேரிலை ஆவல் நிரதிச ஆனந்த பேருடையாள் எம் பிறப்பு அறுத்து ஆண்டவள் சீருடையாள் சிவன் ஆ ஆடுவ தன் துறை, அதான் திருவாடுதுறை, சீருடையாள் பதம் சேர்ந்திருந்தேனே. அழகிய அணில்கலங்களை கொண்டு அன்னை சக்தியானவள் வியப்பிறந்த இன்பமே வடிவானவள் எனது பிறப்பை அழித்து என்னை அடிமையாக்கி கொண்ட சிறப்புடையவள். சுழுமுனை நாடி என்று வீணை தண்டிலே அமர்ந்து உயிர்களை பயன்படுத்தும் சிவனோடு கூடியிருக்கும் சிறப்புகளை பெற்றவள். அத்தகையோட திருவடியை திருவாடுதுறையிலே பொரு பொருந்தி நின்றேனே. அத்தகைய அதாவது இறைவன் திருவ திருவடியை எங்கே நான் பொருந்தி இருந்து நான் பார்த்தேன்னா திருவாடுதுறையில் பார்த்தேன். அதான் திருவாடுதுறையில் வந்து அவர் சமாதி இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்த அடுத்த பாடலில் நம்ம பார்க்க போகிறது வந்து சேர்ந்திருந்தேன் சி சிவமங்கை தன் பங்கனை சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தன் துறை சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நிழலிலே சேர்ந்திருந்தேன் சிவம் நாமங்கள் ஓதியே. நான் அந்த சேர்ந்திருந்தேன் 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 சிவமங்கை பாங்கனை, சிவனோடு சேர்ந்திருந்தேன். சிவமங்கை என்னும் உலக அன்னையை ஒரு கூறாக பெற்ற சிவபொருளை அடைந்து வழிபட்டிருந்தேன். மாந்தரை பண்படுத்தும் சுழுமுனை தண்டிலே பெரு பொருந்துகின்ற தலை தலைமலராம் சகசிரதளத்தில் விற்றிருக்கின்ற சிவபெருமானை சேர்ந்திருந்தேன். சிவ அறிவாகிய அரசமரத்தின் அடியில் படர்ந்த இன்ப நிழலில் தங்கியிருந்தேன். அங்கே இருந்த போதெல்லாம் அவனுடைய திருப்பெயர்களை ஓதியே நினைவிலே ஆழ்ந்திருந்தேன். அவனோட சேர்ந்து அவனோட தான் சேர்ந்திருந்தேன் சேர்ந்திருந்தேன் திருவாடுதுறையிலே சேர்ந்திருந்தேன் சிவநாமங்களை ஓதியிருந்தேன் அப்படின்னு இந்த இந்த பாடல் ஃபுல்லாகவே சொல்கிறாரு. நம்ம அடுத்த பாடல் வந்து என்னன்னா, இருந்தேன் இக்காயத்து எண்ணிலா கோடி இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே இருந்தேன் இமையவர் ஏத்தும் பகத்தே இருந்தேன் எம் நந்தி இணையடி கீழே. நான் வந்து இருந்தேன் இக்காயத்தை எண்ணிலா கோடி எண்ணிலா கோடி வருஷ வருஷமாக நான் அந்த உடலில் இருந்தேன்.
எங்கே இருந்தேன்? ராப்பகல் அற்ற இடத்தில். இந்த ராப்பகல் அற்ற இடங்கிறது எது சொல்கிறாரு? பேரமைதி. ராப்பகல் அற்ற இடத்தை வெண்ணிலாவே நான் இருங்க வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே என்று வள்ளல் பெருமான் வந்து பாடுவார். நான் இருந்து ஓங்குகின்றேன் வெண்ணிலாவே, வெண்ணிலாவே தந்தி தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, ராப்பகல் இருற்ற இடத்தை வெண்ணிலாவே நான் இருக்க வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகல் அற்ற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் இருந் நான் இருக்க வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே என்று இந்த வெண்ணிலா என்று மதிசூடிய பெருமானை வந்து நினச்சி பாடுறாரு. அதனால் இந்த வெண்ணிலாவே வெண்ணிலாவே அப்படின்னு இங்கேயும் நம்ம இதை வந்து சொல்லலாம். இருந்தேன் இக்காயத்தை எண்ணிலா கோடி எண்ணிலா கோடி வருஷம் இருந்தேன் இருந்தேன் ராப்பகல் அற்ற இடத்தே. நான் இருந்தேன்னு சொல்கிறாருன்னா இருந்தேன் இருந்தேன்னு சொல்கிறதுனால எப்படின்னா முடிந்த பொருளாக நம்ம பார்க்கணும். அப்படின்னா அதை விட கடந்து அவர் போயிருக்காரு. ஏன்னா நான் இருந்தேன் இதில் இந்த ஒரு ஃபீல்டில் இருந்தேன், அதுக்கப்புறம் நான் வேறு எதுக்கு மாறிட்டேன்னா அப்படின்னா இவர் இருந்தேன் இக்காயத்தை எண்ணிலா கோடி இருந்தேன் ராப்பகல் அற்ற இடத்தில் நான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அதுக்கு மேலே ஒரு நான் ஒரு நி ஒரு நிலைக்கு போனதுனால தான் இதை வந்து இருந்தேன்னு சொல் போட்டிருக்காரு. நான் இப்போ இரு இருப்பேன், இருந்திருக்கேன், இருந்து கொண்டு இருக்கிறேன்னு போட்டிருக்கலாம். இருந்து கொண்டு இருக்கிறேன் இக்காயத்தேன்னு போட்டிருக்கலாம். நான் இருந்தேன்னு சொல்லியிருக்காருன்னா அது பாஸ்ட்டு, இறந்த காலத்தில் குறிக்கும். அப்படின்னா இவர் வந்து இப்போ வேறு நிலை, அட்வான்ஸ் ஒரு நிலையில் வந்து ஒரு உயர் நிலைக்கு வந்து போயிருக்காருன்னு நம்ம அந்த பாடலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் இந்த உடம்பிலே எண்ணற்ற காலம் தங்கியிருந்தேன். அப்படி தங்கியிருந்த போது இரவு பகல் வேறுபாடு தெரியாமல் அறிவு உணர்வும் அற்ற ஒரே ஒளி நிலையில் உணர்வில் இருந்தேன். தேவர்கள் போற்றி வழிபடுகின்ற திருவடி ஒளியை சார்ந்திருந்தேன். என் இறை குருவான நந்தியின் ஒளி சுடரும் திருவடி கீழே தங்கியிருந்து அழியாத பேறு பெற்றேன். யாரால் அந்த அழியாத பேறு பெற்றேன்னா நந்தியா வந்தார்ல இறைவன், அவரால் நான் அந்த பேறு பெற்றேன் என்று கூறுவேன். பின்னே நின்று என் என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவன் செய்கிறார். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. என்னையா அப்படி படைச்சார்னா நீ தமிழில் போய் இந்த ஆகமங்கள் சொல்லிட்டு வா, தமிழ் வந்து அழிஞ்சிட்ருக்கு அப்படின்னா பின்ன நின்று என்னே பிறவி பெறுவது எப்படி? இந்த பிறவி, இந்த மனித பிறவி எப்படி பெறுவது? இந்த மனித பிறவி எப்படி கிடைக்கும்? முன்னை நன்றாக முயல்தவன் செய்யலேன். நீ போன பிறவியில் நீ தவம் செஞ்சிருந்தால் தான் நீ உனக்கு இந்த பிறவியில் நான் மனித பிறவி கிடைக்கும். அப்படி நீ மனித பிறவி பெற்றிருந்தாலும் ஏன்னா என்னை நன்றாக இறைவன் படைத்தன். இறைவன் நன் நல்லபடியாக நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல அறநெறிகளையும் அறநிலைக்குரிய ஆகமங்களையும் நீ இருந்தால் தான் நீ படிக்க முடியும். அதை படைச்சார். என்னை நன்றாக இறைவன் படைத்தான். அதனால தான் என்னை நன்றாக இறைவன் படைத்தான். எதுக்கு படைச்சாருன்னா தன்னை நன்றாக தமிழ் செய்யும் மாதிரி இந்த ஆகமங்களை போய் சொல்லிட்டு வான்னு படைச்சிருக்காரு. நான் பின்னை நன்று இவர் தான் பாடுவாங்க. பின்னை நன்று என்னை பிறவி பெறுவது முன்னே நன்றாக முயல் தவம் செய்கிறேன். முயல் தவம் செஞ்சுனாதான் வானவர் நாடு வழி பிறந்திடுமே. அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது மானிடர் ஆடி ஆயினும் கூன் செவிடி நீங்கி பிறத்தல் அரிது. இந்த கூன் செவிடி நீங்கி பிறந்த கா காலினும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவ தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி பிறந்திடுமே என்று இந்த பாடல் நம்ம முன்னே நன்று முயல்தவன் செய்கிற முயல்தவன் செய்கிலர் முயல்தவம் செய்கிலர்னு இந்த பாட்டுக்கும் அந்த அவை தாய் கூறிய பாட்டுக்கும் ரெண்டு ஒன்றா வரும். இத்துடன் இந்த பாடல் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த நம்ம பாகத்தில் சந்திப்போம். திருமூலர் திருமந்திரத்தில் வரலாறில் நம்ம அடுத்த மூன்றாம் பாகம் சந்திப்போம். மீண்டும் இத்துடன் இந்த பாடல் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவகடாட்சம் பரிபூரணம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.